ஹரே கிருஷ்ணா. உயிரிலிருந்து உயிர் தோன்றுகிறது பாகம் 6 அத்தியாயம் 1 முதல் காலை உலா, அதன் தொடர்ச்சி. பில்லியன் ஆண்டுகள். டாக்டர் சிங் சொல்கிறார், பிரச்சனை என்னவென்றால் அநேகமானவர்கள் தங்களது சூழ்நிலையை சார்ந்தே எண்ணுகிறார்கள். இது அர்த்தமற்றதாகும். சீடன் கூறுகிறார், தனது கிராமத்திலேயே உழல்பவன் கிராமத்தையே உலகமாக எண்ணுகிறான். இது தவளையின் சிந்தனை. ஸ்ரீல பிரபுபாதா அதற்கு கூறுகிறார், ஆம், அது வாழும் கிணற்றை சார்ந்தே உள்ளது. சமுத்திரத்தின் அளவை தான் அறிந்த கிணற்றின் அளவை கொண்டே கணக்கிடுகிறது. வேறு விதமாக சிந்திக்கும் சக்தி அதற்கு இல்லை. தவளையை போல்தான் நாமும் கடவுளை புரிந்து கொள்ள முயலுகிறோம். சில பூச்சிகள் இரவில் பிறந்து வளர்ந்து இனவிருத்தி செய்துவிட்டு இரவிலேயே இறந்து விடுகின்றன. அவை பகல் பொழுதை காண்பதே இல்லை. அவைகளால் காண முடியவில்லை என்பதால் பகல் பொழுது இல்லை என்றாகிவிடுமா என்ன? இதை போன்றுதான் நாமும் வேதங்களில் உள்ள உண்மைகளை ஏற்க மறுக்கிறோம். பிரம்மாவின் ஒரு நாள் நமது 8.6 பில்லியன் வருடங்களை கொண்டது என வேதங்கள் கூறுகின்றன. அது எப்படி சாத்தியமாகும் என்கிறோம். சஹஸ்ரயுக பர்யந்தம் அஹர்யத் பிரம்மணோ விதுகு என்று பகவத்கீதை 8.17 கூறுகிறது. அதாவது பூமியின் 4.3 பில்லியன் ஆண்டுகள் பிரம்மாவின் 12 மணி நேரம் என்கிறது. கீதையில் பாண்டித்யம் பெற்ற ஒரு பிரபல இந்திய தலைவர் கூட இதை கற்பனை என கூறி நம்ப மறுத்தார். இது முட்டாள்தனமாகும். இவ்வாறு முட்டாள்களும் அயோக்கியர்களும் பண்டிதர்களாகவும் விஞ்ஞானிகளாகவும் தத்துவ ஞானிகளாகவும் ஏற்றுக்கொள்ளப்படுவதாலேயே உலகம் தவறான பாதையில் வழிநடத்தப்படுகிறது. இதுவே பிரச்சனையாகும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இரண்டாம் அத்தியாயம் இரண்டாவது காலை உலா என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.